ஓகே.
அக்கா, எப்படிக்கா இருக்கு படம்?
கூரன் படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப மன நிறைவா இருக்கு.
கூரன் படம் பார்த்துட்டு வரோம். படம் சூப்பராக இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நாயை வச்சு கதை நவருது. நம்ம பார்த்தீங்கன்னா ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஹீரோவே வந்து ஒரு டாகை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
கூரன் படம் பேருக்கு ஏற்ற மாதிரி பயங்கரமாக மாசாக இருக்குது. சென்டிமெண்டலான படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. எஸ்எஸ்சி சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், காமெடி சென்ஸ் ஆகட்டும், இந்த ஏஜில் பயங்கரமாக
உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
பெட்லவருக்கு மட்டும் பிடிக்குமா இல்லை நார்மல்?
எல்லா நார்மல் ஆர்டிஸ்ட்டுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். டாக் உயிரும் நம்ம உயிரும் ஒன்று தான், எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படின்னு.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. கூரன் மூவி ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்எஸ்சி சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்சி சார் வந்து இந்த வயசுக்கு இப்படி ஒரு நடிப்பு, அவர் எப்போதுமே டேரக்டர்னா அவருக்கு உள்ள ஒரு நடிப்பு இருக்கணும். அந்த நடிப்பை இந்த படத்தில் என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த எமோஷ்னல் கனெக்ட் ஆச்சு ரொம்ப. டாகு இந்த படத்தில் மெயினாக ஹீரோயின், ஹீரோ எல்லாமே அவள் தான். ஸோ அதோட ரோலை அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
செல்ல பிராணியோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்க. அதாவது நாயை நாயின்னு இனிமேல் சொல்ல மாட்டாங்க எல்லாருமே. நாயை இனிமே நான் தாய், தகப்பன், அவன், அவள் இனிமே.
படம் எப்படி வந்தது?
நல்லா இருந்தது. ஒரு நார்மல் பீப்புளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ டாகுக்கும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து மிச்ச அனிமல்ஸ்க்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுன்றத புரிய வச்சிருக்காரு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம். இதுல எது ரொம்ப சூப்பரா இருக்கு, சட்டிலா இருக்கு. ஃபேமஸ் ஆளுங்க அப்படிலாம் இல்லாம சூப்பரா இருக்கு.
இந்த படத்தில் எஸ்எஸ்சி சார் ஒரு நாய்க்கு நடந்த இந்த மாதிரி ஒரு நாய்க்கு நடந்த ஒரு அவலங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை அவருக்கு அந்த நாய்க்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
என் கூட வந்து ஹீரோ இல்லைனாலும் பரவாயில்ல, ஹீரோயின் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் நாயை வச்சு கூட சூப்பராக எடுப்பேன்டா, என்கிட்ட அவ்வளோ அருமையான கதை இருக்குன்றது அவரோட படைப்பிலே ரொம்ப அழகாக தெரியுது.
அதே மாதிரி எஸ்சிசி சார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் தனியாக படம் பண்ணுவேன், இப்படி தான் இருக்கும் என்னோட படம்ன்றத ஒரு வித்தியாசத்தை காமிச்சிருக்காரு.
நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது விஜய் சாரோட டைலாக் அந்த மாடுலேஷன் வருது.
அப்புறம் முக்கியமாக என்ன சொன்னாருன்னா, அந்த ஃபஸ்ட்டு சீன் போகிறப்ப அதை போய் கோர்ட்டில் இது போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவோம். ஆனால் அது வாங்க மாட்டாங்க. பட் அப்போ அவர் டாக் வக்கீலாக அவர் கூட்டின்னு போவார். அப்போ வந்து போலீஸ்கிட்ட பேசுவார். அந்த டயலாக்லாம் ரொம்ப நல்லா அந்த டயலாக்.
நாயோட கேரக்டர் எப்படி?
நாயோட கேரக்டர்லாம் அவங்க எதுவும் சொல்லலை. நாயா இருந்தாலுமே சட்ட ரீதியா நேர்மையா போறான்னா நாய்க்குமே நீதி கிடைக்குன்றத தர்மராஜ் மாதிரி ஒரு அட்வொகேட் வச்சு சொல்லியிருக்காங்க.
தர்மராஜ்.
எப்படி நடிச்சிருக்காரு?
அவருக்கு 84 வயசு ஆகுது. ஸோ அவரை நம்ம இதில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வயசானவர் மாதிரியே அவர் ஆக்ட் பண்ணிக்க மாட்டார். அவ்வளோ ஆக்டிவாக அவ்வளோ ஆப்டாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காரு அவேர்னஸ் கவர்மெண்ட்டுக்கு. இனிமேலாச்சும் கலெக்ஷனை எண்ணாதீங்க, கலெக்ஷனுக்கு அப்புறம் வர பாடியை எண்ணுங்கன்ட்டு கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன் இந்த விஷயம்.
குடிகார ரோலு நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு பழைய பெரிய வீட்டு பசங்க என்ன வேணாலும் பண்ணலாம், குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்றதுனால அதை வச்சு கதையை நகர்த்தியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகான மாதிரி இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் பயங்கர எங்கேஜாக நம்ம வச்சிருக்கு. ஒரு பிளைண்ட் கூட்டு வந்து சாட்சி சொல்ல வைக்கிறாங்க, நாய் பேசுன்றாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி ட்விஸ்டடாக படம் ரொம்ப சூப்பராக விறுவிறுப்பாக.
துன்புறுத்துற மாதிரி இருக்கா?
அனிமல்ஸ் துன்புறுத்துற மாதிரி இல்லை, அனிமல்ஸுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி தான் இருக்குது படம். வந்து நம்ம அனிமலுக்கு சப்போர்ட் பண்ணோம். யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் கண்டுக்காமல் போகிற இந்த உலகத்தில் அனிமல்ஸ்க்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து அதை தட்டி கேட்குறாரு பாருங்க அங்கே.
ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு இசை நல்லா இருக்கு. இசை ஓகே.
பாட்டெல்லாம்.
ஃபர்ஸ்ட் அதான் காலங்கள் தோறும்னு ஒரு ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் பாடியிருக்காரு. அந்த பாட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சது.
தென் டைலாக்ஸ்லாம் நல்லா இருக்கு. நான் எப்போல்லாம் பேனிக் ஆகணும் அப்போல்லாம் லைட்டாக டானிக் போடுவேன் அப்படின்றாங்க. டைலாக் நல்லா இருக்கு, ஆனால் உண்மையில நல்லா இருக்காது.
நம்மளும் தான் நினைக்க. இப்போ நான் என்ன சொல்வேன்னா, நான் கூட தான் நாய்க்குட்டியும் நாயும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மிதி மிதிச்சுட்டு போவேன். என்ன நான் மிதிப்பேன். நாய் அது சும்மா தான் படுத்து கிடக்கும். எங்கே நான் அப்படி போகிறப்ப என்னை கடிச்சிருமோன்னு நானே கல் எடுத்து அடிப்பேன். இப்போ எனக்கே வலிக்குதுல்ல, ச்சே நம்மளே இந்த மாதிரி பண்ணிட்டோம்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் அதுவும் நம்மள மாதிரி தான்ல, வலிக்கும்ல அப்படின்னு எனக்கு தோணுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.